வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் பார்த்தீங்கன்னா ஒன்று எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கோவில், திருச்சிற்றம்பலத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். அடுத்ததாக நம்ம யமதர்ம கோவிலையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சிவன் கோவில் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் திருச்சிற்றம்பலத்தில் அனைவருக்கும் தெரிந்த சிவன் கோவில். இது ஒரு ஆயிரம் வருடங்கள் பழமையான கோவில். சமீபத்தில் இந்த கோவிலில் உள்ள சிலை வந்து திருடு போய்விட்டதாக சொல்லி பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தார் பொன் மாணிக்கவேல் அவர்கள். பழமையான கோவில் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த கோயில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம அடுத்ததாக நம்ம யாருக்குமே தெரியாமல் சில பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு கோவிலை தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, அதான் யமதர்மராஜா கோவில். நானே இது ஃபஸ்ட் டைம் போகிறது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. யமதர்மருக்கு அப்படின்னு கோவில் இருக்குது, இதுதான் முதல் முறை இங்கே நம்ம பகுதியிலன்னு சொல்கிறாங்க. வாங்க உள்ளரிக்க போய் சாமி கும்பிடலாம். பொதுவாக சில ஆலயங்களில் மட்டுமே யமதர்மருக்கு அப்படின்னு சின்னதாக சன்னதிகள் இருக்கும். ஆனால் திருச்சிற்றம்பலத்தில் உள்ள இந்த யமதர்மராஜா கோவிலை பார்த்தீங்கன்னா என்ன ஒரு விசேஷம்னா, ஆறு அடி உயரத்தில் எருமை வாகனத்தின் மீது முறுக்கு மீசையோட பாசக்கயிறு மற்றும் ஓலைச்சுவடியை வச்சு கம்பீரமாக இருக்கிறது போல் அமைஞ்சிருக்குது.
திருச்சிற்றம்பலத்தில் உள்ள யமதர்ம கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற தனி கோயில் அப்படின்னா இந்த யமதர்ம கோவில் தான். வேறு எங்கேயுமே இப்படி ஒரு சிறப்பம்சம் கிடையாது. இங்கே நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோயிலை வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது நிறைவேறும். வாங்க கோயிலை பற்றி பார்க்கலாம். பார்த்தீங்களா யமதர்மராஜா.
இந்த கோவிலோட தல வரலாறு அப்படின்னா நம்ம சின்னதாக சொல்லணும் அப்படின்னா, சிவபெருமானோட ஆணைப்படி மன்மதனின் உயிரை பறிப்பதற்காக யமதர்மராஜா வந்து இறங்கிய இடம்தான் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு தல புராண கதை சொல்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா பூஜைகள் வந்து யமகண்ட நேரத்தில் நடத்தப்படுகிறது. யமதர்மராஜா இங்கே வந்து பக்தர்களுக்கு நேருக்கு நேராக நின்று வணங்குவதில்லை அப்படிங்கிறாங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுதல் என்ற வழிபாடு பிரசித்தம். அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நியாயமாக சம்பாதித்து காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கணும் அப்படின்னா அதை ஒரு பேப்பரில் எழுதி யமதர்மன்ட்ட பூஜித்து இங்குள்ள சூலாயுதத்தில் கட்டி விடுவாங்க. அதற்கான பலனை அந்த மக்கள் அனுபவிப்பதாகவும் சீக்கிரமாகவே இங்கே வந்து நிறைய பக்தர்கள் அதுபோல் வேண்டுதலை நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிகமாக இங்கே வந்து நீண்டு ஆயுள் கிடைக்க, மரண பயம் நீங்க, திருமண தடை அகல, இதுக்காக வழிபடுபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இந்த கோயிலில் ஆடி மாதத்தில் திருவிழா நடத்தப்படுகிறது. மேலும் நம்மளோட வீடியோ உங்களுக்கு வரணும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.